சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
இந்தாங்கம்மா.
இதை கீழே வச்சிருங்க.
இதை ஹவுஸ் ஓனர்கிட்ட கொடுத்துரு. உங்களை விட்டுட்டு போறதுக்கு எனக்கு மனசே வரல. நீயும் சுவாதி என் கண்ணிலே இருக்கேள். யாரும் இல்லாத அனாதையா இருந்த நேக்கு அன்பும் ஆதரவுமா நீ இருந்த. என் ஆயுள் முழுக்க உன்னோடவே இருக்கணும்னு எனக்கு ஆசை. என்ன பண்றது, வாணியோட நிலைமை எனக்கு போக வச்சுடுத்து. எனக்கு குழப்பமா இருக்கு.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மன்னி. என்ன பண்றது? பட் வாணி இருக்கிற நிலைமையில நீங்க அவங்களோட இருக்கிறது தான் நல்லது. இப்ப என்ன, நீங்க என்ன என்னை விட்டுட்டு ரொம்ப தூரமா போறீங்க? பக்கத்துல தானே இருக்கு. உங்களுக்கு எப்ப பார்க்கணும்னு தோணுதோ ஒரு ஃபோன் அடிங்க, நான் ஓடி வந்துடுறேன். நான் அடிக்கடி ஃபோன் பண்றேன். உடம்ப பாத்துக்கோங்க.
நேற்று ராத்திரி முழுக்க நேக்கு தூக்கம் வரல. உன் பிரிவை என்னால தாங்க முடியல. வாணியோட கெஸ்ட் ஹவுஸ்ல தான் நான் தங்க போறேன். நோக்கு எப்ப என்ன பார்க்கணும்னு தோணுதோ அப்போ வாயே. என்ன மறந்துடாத.
என்ன மணி இப்படி சொல்றீங்க? உங்களை என்னால மறக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அது இந்த ஜென்மத்துல இல்ல மன்னி. நீங்க ஒரு அம்மாவா இருந்து எனக்கு செஞ்சிருக்கிற உதவிங்க கொஞ்சமா? உங்க வாழ்க்கையோட ஆசை பாசங்களெல்லாம் ஒதுக்கிட்டு மத்தவங்களுக்கு உதவுறதையே சந்தோஷம்னு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க எங்கேயோ உயர்ந்திருக்கீங்க மன்னி. நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்க இருக்கிற இடம் சந்தோஷமா இருக்கும்.
சரி, நான் புறப்படுறேன். நீயும் குழந்தைய ஜாக்கிரதையா இருங்கோ. உங்க அண்ணனுங்க ஏதாவது பிரச்சனை பண்ணா உடனே எனக்கு ஃபோன் பண்ணு.
அதெல்லாம் ஒன்னும் ஆகாது மன்னி. அவங்க பிரச்சனை பண்ணாங்கன்னா நான் பாத்துக்கிறேன். நீங்க இதெல்லாம் நினைச்சு குழப்பிக்காதீங்க. உங்க உடம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. என்ன அப்புறம் வாணிய ஒரு நல்ல சிநேகிதியா நினைச்சு அவங்கள பாத்துக்கோங்க. மத்த எதையும் போட்டு மனசுல குழப்பிக்க வேண்டாம்.
மனுஷனுக்கு வியாதியும் வேதனையும் வரும்போதுதான் மத்தவங்களோட உதவி தேவைப்படுது.
நிச்சயமா வாணி அந்த நோயிலேருந்து நான் காப்பாத்திருவேங்கிற நம்பிக்கை இருக்கு. நேக்கு ஒரு இம்சை என்னன்னா அவரும் அங்கே இருக்கிறது நினைச்சாதான். அது என்னோட தலையெழுத்து. வாணிக்காக எல்லாத்தையும் சகிச்சுட்டு போக வேண்டியதாக தான் இருக்கும். காஞ்சனா, ரொம்ப நடக்காத, உடம்ப பார்த்துக்கோ.
அதான் கால் நல்லாயிடுச்சே மன்னி, ஒன்னும் இல்ல, வரி பண்ணிக்காதீங்க.
முதல்ல அந்த கிரச்சை உன் தலையை சுற்றி தூர தூக்கி எறி. இனிமே அதை வீட்டில் வச்சுக்காத. பாத்தியா, பேச்சு வாக்கில் அதை மறந்தே போயிட்டேன். ஒரு நிமிஷம் இரு.
என்ன?
காஞ்சனா, இதை குழந்தைக்கு போட்டு விடு. என் ஞாபகார்த்தமாக இருக்கட்டும்னு தான் வாங்கினேன். இதை வாங்கிக்க.
நீங்க என் மனசு பூரா நிறைஞ்சிருக்கீங்களே மன்னி, உங்க அன்புக்கு ஒரு அடையாளம் வேணுமா?
அப்ப இதை வாங்கிக்க மாட்டியா?
கொடுங்க மன்னி. ம்,
உன் நாத்தனார்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இரு. உன் அண்ணன் தம்பிங்களை விட அவ ரொம்ப மோசமா இருக்கா.
பாத்துக்கிறேன். அடிக்கடி ஃபோன் பண்ணுங்க.
ம், பண்றேன். உன் உடம்ப பார்த்துக்கோ. வரேன் சுவாதி.
பாய்.
பாய்.
என்னால முடியல மன்னி, என்னால முடியல மன்னி. நான் உங்களை விட்டுட்டு எப்படி இருக்க போறேன்னு தெரியல மன்னி.
அழக்கூடாது, அழக்கூடாது. கண்ணு தொடச்சுக்கோ, தைரியமா இரு. நான் போயிட்டு வரேன். வரேன் சுவாதி. கண்ணு தொடச்சுக்கோ, அழக்கூடாது. உடம்பு பார்த்துக்கோ. வரேன்.
ஊர்ல இருக்கிற ரவுடி தீவிரவாதிகளை எல்லாம் போலீஸ் சுட்டுக் கொல்றான். இந்த காஞ்சனா ஒருத்தன் சுட்டுக் கொல்ல மாட்டேங்கிறானே.
அண்ணே, என்னண்ணே பைத்தியம் மாதிரி உனக்கு நீயே பேசிக்கிற?
போற போக்க பார்த்தா எனக்கு பைத்தியம் தான் பிடிக்கும் போல இருக்கு. கனவுல கூட அந்த காஞ்சனா வந்து என்ன மிரட்டுறா. நான் வேற உன்னை நிக்க வச்சு பேசுறேன். உட்கார்றா. வீட்டில் வேற ஜெயந்தியும் இல்லை, அம்மாவும் இல்லை. உனக்கு காப்பி போட்டு கொடுக்குற கூட ஆள் இல்லை.
அதனால என்னண்ணே, தெருமுனையில் இருக்கிற டீ கடையில் நானே வாங்கிட்டு வரேண்ணே.
அப்படிங்கிறியா? காசு காசு வேற என்கிட்ட கம்மியாக இருக்கு. 10 ரூபா போதுமாடா?
ஆ,
இரு, ஃப்ளாஸ்க் எடுத்துட்டு வர்றேன்.
ஆரம்பமே 10 ரூபாவில் இருக்கு. ம் சரி.
எனக்கு கொஞ்சமா போதும் போதும்டா.
குடிங்கண்ணே.
இதேன்றா ரவி பொட்டலாம்?
வந்துண்ணே, கடைக்காரன் சில்லறை இல்லைன்னா அதான் வடை வாங்கிட்டு வந்தேன். சாப்பிடுங்கண்ணே.
எனக்கு வேண்டாம்டா, இப்பதான் ஜெயந்தி டிஃபன் கொடுத்துட்டு போனான். வயிறு முட்டை சாப்பிட்டு உட்காந்துருக்க, நீ சாப்பிடு.
நீ பிறந்த நேரம் அப்படி.
ஏன்டா தம்பி இப்படி சலிச்சுக்கிற? அத பொண்டாட்டி ஹாஸ்டல்லேருந்து வீட்டுக்கு கூட்டு வந்துட்டில்ல, அப்புறம் என்ன?
நல்லா கூட்டு வந்தேன் போங்க. ஏண்ணே ஹாஸ்டல் என்ன அவ பிறந்த வீடா? சீரெல்லாம் கொடுத்து அனுப்புறதுக்கு.
ஆட ஏன்டா தம்பி இப்படி ஃபீல் பண்ற? உன் கவலை என்னன்னு என்கிட்ட சொல்லு, உன் அண்ணன் நான் தீர்த்து வைக்கிறேன்டா.
அண்ணே, கீதா அந்த காஞ்சனா முகத்தில் கறியை பூசிட்டு நான் கூப்பிட்ட உடனே என் கூட வந்துட்டா. புருஷனுக்காக வந்தவகிட்ட எப்படிண்ணே காசு கேட்க முடியும்? செலவு கூட காசு இல்லாமல் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குண்ணே.
இது கொஞ்சம் சிக்கலான பிரச்சனை, நான் வேணா வாபஸ் வாங்கிக்கிறேன்.
அண்ணா என்னண்ணா இப்படி சொல்கிறீங்க? என் பிரச்சனையை ஃபீல் பண்ணி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். எனக்கு ஏதாவது சன்மானம் கொடுக்கலாம்ல?
அந்த காலத்துல புலவர்கள் ராஜாக்களை புகழ்ந்து பாடி பரிசுகள் வாங்கி போவாங்கல்ல, அது மாதிரி இருக்குடா.
அண்ணே, அவங்க அந்த மாதிரிலாம் பாடினது பொய்ண்ணே. நான் உன்னை பற்றி புகழ்ந்து பேசுறது உண்மை. என்ன எனக்கு பாட வராது, அவ்வளோதான்.
சும்மா விளையாட்டுக்கு சொண்டா தம்பி, உனக்கு செய்யாம யாருக்குடா தம்பி செய்ய போறேன்? வச்சுக்கோ.
அண்ணே, இது பத்தாதுண்ணே, இன்னும் ஒரு 100 ரூபா கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இதுக்கு தான் பாஸ்தை கூட அளவோடு வச்சுக்கணுங்கிறது. நானே பாதி சம்பளத்தை வாங்கி ஜெயந்தி கிட்ட கொடுத்துட்டு பாட்டு பாடி 1 ரூபா 2 ரூபா வாங்கி வச்சிருக்கேன். இந்த 100 ரூபாய்க்கே அவளுக்கு நான் திருட்டு கணக்கு சொல்லணும்.
அண்ணே, நீங்கள் முதல்ல கொடுத்த இந்த 100 ரூபா தம்பியோட கஷ்டத்துக்கு. இப்போ நீங்கள் கொடுக்க போகிறது தம்பி பண்ண போகிற பிஸ்னஸ்ண்ணே.
பிசினஸா? 100 ரூபாய்க்கு என்ற பிசினஸ்?
அண்ணே, சென்டிமெண்ட்டாக உங்ககிட்ட வாங்கின இந்த 100 ரூபாயை மூலதனமாக வச்சு நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன்.
100 ரூபாய் மூலதனமா வச்சு என்னடா பிசினஸ் பண்ண போற? அலுமினிய சட்டி வாங்கி பிச்சை எடுக்க போறியா? ஏன்டா தம்பி இப்படி ஒரு முடிவுக்கு வந்த?
அண்ணே, நீங்கள் வேற, இதை பாருங்கண்ணே, இந்த 100 ரூபாயை வச்சுக்கிட்டு எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணலாம் தெரியுமா?
என்னமோடா தம்பி, என்னால வாழ்க்கையில நீ உயரத்துக்கு வந்தா அதுவே எனக்கு ஒரு சந்தோஷம் தான். இந்தா.
அண்ணே, நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த பணத்தை மூலதனமாக வச்சு இன்னும் ஒரே வாரத்தில் நான் எவ்வளோ உயரத்துக்கு போகிறேன்னு பாருங்க. வரட்டுமாண்ணே?
போடா தம்பி போ.
அண்ணே, டம்ளர் கழுவி வைக்கணுமா?
வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் வந்தால் கழுவிக்குவா போ.
சரி வரேண்ணே.
வந்தால் 200 ரூபாய்க்கு பிடுங்கிட்டு போகிறேன். ஜெயந்தி கணக்கு என்ன சொல்கிறது? 100 ரூபா வச்சு என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறான் இவன்?
கொஞ்சம் கொஞ்சமாக பார்வை குறைஞ்சி she'll enter into world of darkness. Ultimately அவங்க பார்வை இழந்துருவாங்க.
ஹலோ, என்னங்க எப்படி இருக்கீங்க? எனக்கு என்னங்க, நான் நல்லா தான் இருக்கேன். நீங்க ஒழுங்கா வேலை வேலைக்கு சாப்பிட்றீங்களா? சரிங்க. எனக்கு என்னங்க, கல்யாணி இருக்கா, நல்லா பாத்துக்கிறா. நீங்க என்ன பாத்துக்கிற மாதிரியே பாத்துக்கிறா. சரிங்க, சீக்கிரம் வாங்க. எப்போ வரீங்க? சரி, முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் வந்துருங்க. இல்லைங்க, நல்லா தான் இருக்கேன். ஆ சரி. கல்யாணி.
காஞ்சனா.
ஆ தெரியுது தெரியுது. காஞ்சனா வாமா. கல்யாணி சொன்னா நீ வருவேன்னு. கல்யாணி காஃபி குடுமா.
இல்லைங்க, வேணாம் மன்னி,
என்ன ஃப்ரெண்டை பார்க்காம இருக்க முடியலையா?
நான் உங்களை பார்க்கத்தான் வந்தேன். எவ்வளோ அன்பா எல்லாரோடையும் பழகுறீங்க. ஆண்டவன் உங்களுக்கு போய் இப்படி ஒரு நிலைமையை ஏற்படுத்திட்டானே. இதெல்லாம் பார்த்தா கடவுள் இருக்காரானே எனக்கு சந்தேகமா இருக்கு.
என்ன கல்யாணி எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டாளா? எனக்கு இப்படி ஒரு குறை இருக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைச்சேன். அது எப்படியோ கல்யாணிக்கும் தெரிஞ்சு உனக்கும் தெரிஞ்சிடுச்சு.
எனக்கு நீ வேற காஞ்சனா வேற இல்ல வாணி. உனக்கு இருக்கிற குறைய கேள்விப்பட்டதும் அதை அப்படியே மனசுல அழுத்திக்கிட்டு என்னால இருக்க முடியல. அதனாலதான் காஞ்சனா கிட்ட எல்லாத்தையும் கொட்டி அழுதுட்டேன்.
மன்னி சொன்னதை நான் ரொம்ப துடிச்சு போயிட்டேங்க. என்னால ராத்திரியெல்லாம் தூங்கவே முடியல. ஏன் இந்த நல்ல உங்களுக்கு மட்டும் இப்படியெல்லாம் சோதனை வருது? நீங்க இவ்வளவு தூரம் பழகிட்டு என்கிட்ட மறைச்சிட்டீங்களே, என்ன அந்நியமா தானே நினைக்கிறீங்க?
இல்ல காஞ்சனா, நம்ம சந்தோஷத்தை நம்ம 4 பேரோட பகிர்ந்துக்கலாம். நம்ம துக்கத்தை நாம மட்டும்தான் அனுபவிக்கணும். என்னோட வேதனையெல்லாம் மற்றவங்கள்ட்ட சொல்லி அவங்கள அழ வச்சு பார்க்கறதுல எனக்கு என்ன லாபம் இருக்கு சொல்லு? ஒரு பூ பூக்கிறதும் உதிர்றதும் எப்படி இயற்கையா நடக்குதோ அதே மாதிரிதான் மனுஷங்க உடம்புல ஒரு வியாதியும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் கவலைப்பட்டுட்டு இருந்தா அப்புறம் நம்ம வாழ்க்கையில சந்தோஷங்கிறது இல்லாத போயிடும்.
இவ பேசுற நியாயத்தை பாத்தியா? இவளுக்கு ஒரு கஷ்டம்னா எப்படி நம்மளால அழாம துடிக்காம இருக்க முடியும்?
எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சு இப்படி ஒரு கஷ்டம் வந்ததுன்னா நாம அதை பத்தி பெருசா வேதனைப்பட போறதில்ல.
அதுதான் என் மனசையும் அழுத்துது. இவங்களுக்கு போய் ஏன் இப்படி ஒரு கஷ்டம் வரணும்? என்னால ஜீரணிக்கவே முடியல.
காஞ்சனா, எதுக்கு இப்ப ரெண்டு பேரும் அழுது என்னை கஷ்டப்படுத்துறீங்க? நீங்க ரெண்டு பேருமே அழுதுட்டு இருந்தா எனக்கு நான் ஒரு நோயாளிங்கிற தாழ்வு மனப்பான்மை வருது. நான் எதை மறக்கணும்னு நினைக்கிறேனோ அதை மறுபடியும் ஞாபகப்படுத்தாதீங்க. திரும்ப திரும்ப அதை பத்தி ஏன் பேசிட்டு இருக்கீங்க? அதை விடு காஞ்சனா. பாரு எப்படி அழுதுட்டு இருக்கா பாரு. கல்யாணி அழாத கல்யாணி, நீ அழறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு என்ன குறைச்சல் சொல்லு? நீ இருக்க, எவ்வளவு நல்லா பாத்துக்கிற, என்னை கண்ணுக்கு கண்ணா தாங்குற புருஷன் இருக்காரு, அப்புறம் எனக்கு என்ன குறை சொல்லு? நான் எதுக்கு கவலைப்படணும்? ஆ
அப்போ உங்க கண் பார்வை குறைஞ்சிட்டு வருது, உங்களுக்கு பெரிய குறையா தெரியலையா?
சரி, அனாவசியமா எதுக்கு அதை பத்தி பேசிட்டு? ஆமா, வர்றப்பெல்லாம் பாட்டு பாடுங்க பாட்டு பாடுங்கன்னு சொல்லுவல, இன்னைக்கு பாட்டு வேண்டாமா காஞ்சனாக்கு? ம், உனக்கு தான் என் பாட்டுன்னா ரொம்ப பிடிக்கும்ல, ஒரு பாட்டு பாடவா? நீ கேட்கல என்ன, நானே பாடுறேன். காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா. பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா நின்றன் பச்சை நிறம் தோன்.
இது பாருங்க, அழக்கூடாது அழக்கூடாது.
கீதா, கீதா,
என்னங்க, ஏன் முகம்லாம் வேர்த்து போயிருக்கு?
அம்மா
ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
வந்து நாள் பூரா வேலை தேடி தேடி அலைஞ்சு அலைஞ்சு உடம்பு டயர்டாக போயிடுச்சுமா. வீட்டுக்கு வந்து சேர்றதுக்குள்ளே என்னடா வாழ்க்கைன்னு ஆயிடுது.
இப்ப நீங்க உடனே வேலைக்கு போகணும்னு உங்களை யார் கட்டாயப்படுத்தினது? உடம்பு கெட்டு போயிட்டா என்னங்க பண்றது?
லெதர் ஃபேக்டரியில் வேலை செஞ்சு எனக்காக நீ கஷ்டப்படுறியே, உன் கஷ்டத்தை கொஞ்சமாவது குறைக்கணும்னு தான் நான் அலைஞ்சிட்டு இருக்கேன்.
எனக்கு கஷ்டமா இருக்குன்னு நான் உங்ககிட்ட சொன்னனா?
நீ வாயை திறந்து சொல்லுமா கீதா? பொண்டாட்டி கஷ்டத்தை புரிஞ்சிக்காதவன் புருஷன்னு சொல்லிக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கு? அந்த காஞ்சனா முன்னாடி என் புருஷன் என்ன நல்லா வாழ வைப்பாரு அப்படின்னு நீ சொன்னியே, அந்த வார்த்தையை நான் காப்பாற்ற வேணாமா? நானும் கௌரவம் பார்க்காம எந்த வேலையாக இருந்தாலும் செய்யணும்னு தான் ஆசைப்படுறேன். ஆனால் அலைச்சல் தான் மிச்சமாகுது. இப்போ கூட பாரு, அண்ணன் வீட்டிலேருந்து நடந்தே வந்துகிட்டு இருக்கேன்.
அண்ணன் வீடா? அங்க எதுக்கு போனீங்க?
பாத்தியா, மயக்கத்தில் வாய் குளருது. அண்ணா நகர்னு சொல்கிறதுக்கு பதிலாக அண்ணன் வீடுன்னு சொல்லிட்டேன்.
அண்ணா நகர்ல. அண்ணா நகர்ல என்ன கம்பெனி இருக்கு?
கம்பெனி இல்லைம்மா, அண்ணன் வீடு. அண்ணா நகரில் அந்த கம்பெனியோட ஓனர் வீடு இருக்கு. அவரை பார்க்கலான்னு நான் போனேன். நான் போன நேரம் அவர் வீட்டில் யாருமே இல்லைம்மா. அவர் வேற டல்லாக இருந்தார். ஏன் சார் டல்லாக இருக்கீங்கன்னு கேட்டேன். இவ்வளோ பெரிய வீட்டில் எனக்கு ஒரு டம்ளர் காஃபி கொடுக்க கூட ஆள் இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணாருமா. என் மனசு அப்படியே கஷ்டப்பட்டு போச்சு. என்னடா பண்ணுறதுன்னு அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன். நேர கடைக்கு போய் என் காசை போட்டு நானே அவர் காஃபி வாங்கி கொடுத்தேம்மா.
ஏன் அந்த முதலாளி வீட்டுல வேலைக்காரன் வாட்ச்மேன் யாருமே இல்லையா? நீங்க எதுக்கு கடைக்கு போய் காஃபி வாங்கி தரணும்?
கீதா, நான் ஒரு நல்ல விசுவாசமான வேலைக்காரன் அவர் புரிஞ்சுக்கிட்டு எனக்கு வேலை கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையில நப்பாசையில போய் வாங்கிட்டு வந்தம்மா. அப்ப கூட ஒரு நிமிஷம் என்னோட கௌரவம் என்னை தடுத்துச்சு. ஆனா அடுத்த நிமிஷமே என் பொண்டாட்டி நீ எனக்காக படுற கஷ்டத்தை நினைச்சு பார்த்தேன். என் கௌரவத்தை உன் கஷ்டம் ஜெயிச்சிருச்சுமா.
நீங்க கௌரவம் பார்க்காம அந்த முதலாளிக்கு கடைக்கு போய் காஃபி வாங்கி கொடுத்ததுல எந்த தப்பும் இல்லைங்க. உங்க நல்ல மனசுக்கு நிச்சயமா நல்ல வேலை கிடைக்குங்க.
இதான் கீதா, இதான் நீ என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை ஞாபகம் வந்துச்சு. அதனால தான் நான் கௌரவம் பார்க்கல. அந்த முதலாளி எனக்கு வேலை தரேன்னு சொல்லிருக்காரு. நிச்சயமா கூடிய சீக்கிரத்தில் ஒரு நல்ல வேலையில உட்காந்து உன்னை கண் கலங்காம காப்பாற்றுவேன். அது வரைக்கும் நான் ஓய மாட்டேன்.